தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் இறுதி வேட்பாளர் பட்டியலை மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள மொத்தம் 39 தொகுதிகளில் போட்டியிட 950 வேட்பாளர்கள் தயாராக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு தாவும் நிகழ்வு நாளுக்கு நாள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக மூத்த தலைவர் TR பாலுவின் முதல் தாரத்து மகள் TRB Manonmani பாஜகவில் இணைய உள்ளதாக பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் TR பாலுவின் மகனான திமுக அமைச்சர் TRB ராஜாவுக்கு எதிராக TR பாலுவின் மகளையே முன்னிறுத்த பாஜக திட்டம் தீட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னதாக திருச்சி சிவாவின் மகன் திருச்சி சூர்யா பாஜகவில் இருக்கும் நிலையில் தற்போது TRB மனோன்மணியும் பாஜகவில் இணைவது திமுகவுக்கு நெருக்கடியாக மாறும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.